அவனும் நானும் அத்தியாயம் இருபத்தி இரண்டு. நீண்ட நாட்களின் பின் அந்த பூந்தோட்ட பகுதியிலிருந்து வந்த அந்த மூவரின் சிரிப்பு சத்தம் அந்த இல்லத்தினையும் முழுவதுமாய் ஆனந்தத்தில் அணைத்து கொண்டது. அப்பா, எவ்வளவு நாளாச்சு நாம மூணு பேரும் இப்படி ஒன்றாய் உட்கார்ந்து சிரிச்சு பேசி என்று ஆனந்த் தன் மனதின் பூரிப்பினை வெளிப்படுத்தவும் அதற்கு ஒப்பாய் தானும் தலையசைத்து கொண்டான் அஸ்வின். உண்மைதாண்டா ஆனந்த், அப்பா அம்மாவோட இறப்புக்கப்புறம் நாம மூணு பேருமே ஒவ்வொரு திசையாய் நமக்கான அடையாளத்தை தேடி ஓட வேண்டிய சூழ்நிலை. இதில் இந்த மாதிரியான சந்தோஷங்களுக்கெல்லாம் நேரம் கிடைக்கவே இல்லை என்றவாறே இருவரும் கீர்த்தனாவின் புறம் திரும்ப அவளோ தனக்குள்ளாகவே எதையோ சிந்தித்தவாறு அமைதியாகவே இருந்தாள். கீர்த்து, என்னாச்சுடா? காலையிலிருந்து உன் முகமே சரியில்லை. கம்பெனியில் ஏதும் பிரச்சனையா என்ன என்று அஸ்வின் அவள் மீது கேள்விக்கணையை வீசவும் அதில் முழித்து கொண்டவளாய் அவளது மௌனத்தை துறந்து வார்த்தைகளை உதிர்த்தாள். கம்பெனியில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அண்ணா, ஆனால் என்று அவள் சற்று தயங்கவும், ஆனால் என்னம்மா, எதுவாயிருந்தாலும் சொல்லு, பார்த்துக்கலாம் என்று அஸ்வின் அவளை தூண்டவும் ஆனந்தை ஓர்முறை திரும்பி பார்த்து கொண்டவள் அவன் கண்களாலேயே சொல்லு என சமிகை செய்யவும் மனதில் கொண்டிருந்த தயக்கம் உடைத்து தொடர்ந்தாள். என்னோட மனசு முழுக்க இப்போ பலவிதமான கேள்விகள் மாறி மாறி ஓடிக்கிட்டே இருக்கண்ணா. அது எல்லாத்துக்குமான தீர்வை இப்போ உன் ஒருத்தனால மட்டும்தான் வழங்க முடியும் என்று நிறுத்தியவள் அவனை கூர்ந்து நோக்கினாள். ஆனால் அவள் எதிரில் இருந்தவனோ எதுவும் புரியாமல் அவர்கள் இருவரையும் நோக்கினான். நான் நேரடியாகவே விஷயத்துக்கு வரேன்னா, உன்னோட கல்யாணத்தை பற்றி என்ன முடிவெடுத்திருக்க? அதுவரையிலும் அவளை புரியாத பார்வை பார்த்து கொண்டிருந்தவன் அவளது அந்த கேள்விக்கான பதிலை மிகவும் ஆணித்தரமாகவே அவளிடத்தில் கூறினான். என்னோட முடிவில் இப்போ இல்லை, என்னைக்குமே எந்த மாற்றமுமே இல்லை கீர்த்து. எனக்கு கல்யாணம்னு ஒன்று நடக்கிறதா இருந்தால் அது உன்னோட கல்யாணத்துக்கு அப்புறமாய் தான் இருக்க முடியும். உன்னோட மனசை நீ மாத்திக்கிறதுக்கு எவ்வளவு நாள் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்லை, அது வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன். ம், நீ எனக்காக காத்துட்ருப்பான்னா, ஆனால் ஸ்ருதியும் காத்துட்ருப்பாங்களா? கீர்த்து என்று விழித்தவனின் குரலிலும் முகத்திலும் முழுவதுமாகவே அதிர்ச்சி குடிகொண்டிருந்தது. அவளது இந்த தாக்குதலில் அவன் கொஞ்சம் தடுமாறி போனான் என்றே சொல்ல வேண்டும். எனக்கு எல்லாமே தெரியும் அண்ணா. என்கிட்டே இருந்து இதை ஏன் மறைச்சேன்னு நான் கேட்க போறதில்லை. ஏன்னா அதுக்கும் காரணம் நான் தானே எனக்கு நல்லாவே தெரியும். இப்படியொரு நிலை வருமென அஸ்வின் என்றுமே நினைத்ததில்லை. அவளின் இந்த நேரடியான தாக்குதலில் சற்றே நிலைகுலைந்து போனவன் அவளை பேசவிட்டு அமைதி காத்தான். ஆனால் அஸ்வினின் வாடிய முகம் அவள் மனதை ஏதோ செய்ய அவனின் இரு கரங்களையும் அழுத்தி பிடித்து கொண்டவள், அண்ணா ப்ளீஸ், இதில் நீ வருத்தப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. உன்னோட காதலை எங்ககிட்ட நீ சொல்லாமல் போனதுக்கு என்னோட இந்த பிடிவாதம் தானே காரணம். நான் தான் சுயநலமாய் இருந்து உங்கள் எல்லோருடைய சந்தோஷத்தையும் பறிச்சிட்ருக்கேன். ஹே, என்ன பேசிகிட்டு இருக்க நீ? அன்னைக்கு எல்லாத்தையும் இழந்துட்டு நின்னப்போ நீ மட்டும் எங்களுக்கு ஆதரவாக இல்லாமல் போயிருந்தால் இன்னைக்கு நாங்கள் என்ன ஆயிருப்போம்னே தெரியல. எங்களோட வாழ்க்கையில் இப்போ இருக்கிற இந்த மொத்த சந்தோஷமும் நீ கொடுத்ததுமா. ஏற்கனவே உன்னை இந்த அஞ்சு வருஷமாய் தனியாக விட்டு நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். இதுக்கு மேலேயும் உன்னை நான் இப்படியே விட்டேன்னா அப்பாவும் அம்மாவும் என்னை என்னைக்குமே மன்னிக்க மாட்டாங்க என்றவனின் குரல் உடைந்து அவன் கண்களில் லேசாக கண்ணீர் எட்டி பார்க்கவும் அவனை எப்படி சமாதானமடைய செய்வதென அறியாதவளாய் அவள் திணறி நிற்க அவளது உதவிக்கு எப்போதும் போல் அப்போதும் வந்தான் ஆனந்த். டே அஸ்வின், என்னடா நீ சின்ன பிள்ளை மாதிரி அழுதுகிட்டு இருக்க? நாங்கள் ரெண்டு பேருமே இன்னைக்கு இந்தளவு தூரத்துக்கு வளர்ந்துருக்கோம்னா அது நீ எங்களுக்கு கொடுத்த தைரியம். என்ன நடந்தாலும் நீ எங்களுக்கு துணையாக இருப்பாய் என்ற நம்பிக்கை தாண்டா எங்களோட இலக்கை அடையிறதுக்கு இன்னைக்கு வரைக்கும் உதவியாக இருந்திருக்கு. இப்போ நீயே இப்படி உடஞ்சு போனால் எப்படிடா? இல்லைடா, நீ என்னதான் சொன்னாலும் இது எதுவுமே எனக்குள்ளே எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற வேதனை தீயை அணைச்சிடாதடா. இவளை இப்படி தவிக்க விட்டுட்டு என்னால் சந்தோஷமாக எனக்கான வாழ்க்கையை அமைச்சுக்கவும் முடியாதுடா. அஸ்வின், நீ கீர்த்துவை நினச்சி கவலைப்படுறது எல்லாமே சரிதான். ஆனால் இப்போ நீ ஸ்ருதியை பற்றியும் அவங்களோட குடும்பத்தை பற்றியும் யோசிக்கணும்டா. உன்னோட மனசு எப்படி கீர்த்துக்காக வேதனைப்படுதோ அதே மாதிரி தானே அவங்களும் அவங்க பொண்ணை நினச்சி கவலைப்படுவாங்க. நீ சொல்கிறதும் சரிதான். எல்லாருமே காதல்னு வந்துட்டாலே சுயநலமாய் மாறிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அந்த காதலையே என்னோட சுயநலத்துக்காக காயப்படுத்திட்டு இருக்கேன். உனக்கு ஒன்று தெரியுமா ஆனந்த்? இத்தனை வருஷத்தில் ஸ்ருதி என் மேலே இதுக்காக கோவப்பட்டு ஒரு வார்த்தை கூட கேட்டதில்லை தெரியுமா? இவ்வளவு காதலை என் மேலே காட்டுறவளுக்கு என்னால் உண்மையான காதலனாய் இருக்க முடியலையேன்னு எனக்குள்ளேயே நான் தினம் தினம் செத்துட்ருக்கேன்டா. ஆனாலும் என்னால் என்னோட இந்த முடிவை மாற்றிக்க முடியல. ஏன் தெரியுமா என்று கீர்த்தனாவை வேதனையோடு நோக்கியவன், இவ என்னதான் நம்ம முன்னாடி சந்தோஷமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டாலும் அவ முகத்தில் இருக்கிற புன்னகையில் உயிரே இல்லைடா. என்னோட எப்போவுமே வம்பு பண்ணிக்கிட்டே நான் பண்ணுற சேட்டைக்கெல்லாம் பதில் கொடுத்துக்கிட்டே என் கூட சண்டை போட்ட கீர்த்தனாவாய் இவ இப்போ இல்லைடா. அவளோட கண்களில் இருக்கிற வலியை ஒவ்வொரு தடவை பார்க்கும்போது அந்த வலியை தீர்க்கிறதுக்கு ஒரு அண்ணனாய் என்னால் எதுவுமே பண்ண முடியலையேன்னு எனக்கு என் மேலேயே கோபம் கோபமாய் வரும். அப்படி இருக்கும்போது என்னால் எப்படி ஆனந்த் இவளை இப்படி தனியாய் விட்டுட்டு எனக்கானதொரு வாழ்க்கையை அமைச்சுக்க முடியும்? என்னால் முடியாதடா.
அவன் ஒவ்வொன்றாக பேச பேச கீர்த்தனாவின் மனம் அவனது அன்பிற்கும் அவளது கடந்த கால காதல் நினைவுகளுக்கும் இடையில் மாட்டிக்கொண்டு முழித்தது. ஏற்கனவே வேதனையில் தவித்து கொண்டிருப்பவனிடத்தில் தன் காதலின் சோகத்தை கூறி இன்னுமாய் அவன் மனதிற்குள் வலியினை புகுத்தவும் விரும்பவில்லை அவள். அஸ்வினை பொறுத்தவரையில் அவள் இழந்த அத்தனை சந்தோஷங்களையும் திருமண வாழ்க்கை அவளிற்கு அளித்துவிடுமென்ற நம்பிக்கை அவனிடத்தில். ஏன் அவளே ஒரு காலத்தில் அவனுடனான திருமண வாழ்க்கையை தினம் தினம் எதிர்பார்த்து காத்திருந்தவள்தான். ஆனால் இப்போது அவளது அந்த ஆசைகள் அனைத்தும் வெறுமனே ஆசைகளாக மட்டுமே கரைந்துவிட்ட பின் அவளால் இன்னொரு உறவினை கற்பனையில் கூட ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்பதே உண்மை. அஸ்வின் நினைத்திருந்தால் ஆரம்பத்திலேயே அவனது காதலை காட்டி அவளை கல்யாணத்திற்கு சம்மதிக்க வைத்திருக்கலாம். ஆனால் அவன் அதை செய்யவில்லை. அவளது மனமாற்றத்திற்காக தன் காதலை காட்டிக்கொள்ளாமலேயே காத்திருந்தவன் இப்போதும் கூட அவள் மறுத்தால் அவன் அவளை காயப்படுத்தப் போவதில்லை என்பதை அவளுமே அறிவாள். ஆனால் அதே நேரம் அவளது விருப்பத்திற்கு மதிப்பளித்து அவனது விருப்பத்தையும் சேர்த்தே அவனுக்குள்ளாகவே புதைத்து விடுவான் என்பதையும் அவள் அறிவாள். அவள் எப்போதுமே வாழ்க்கையை அதன் போக்கிலேயே வாழ கற்றுக்கொண்டவள். வாழ்க்கை அவளுக்காக எழுதி வைத்திருப்பது கண்ணீராக இருந்தாலும் சரி, இல்லை புன்னகையாய் இருந்தாலும் சரி, அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளவும் பழகி கொண்டவள். இப்போது இதுதான் அவளது வாழ்க்கைக்கான அடுத்த அத்தியாயம் என்றால் இந்த மாற்றத்தையும் அவள் சுவீகரிக்க தயாராகி கொண்டாள். மனதை குடைந்து கொண்டிருந்த அனைத்தையும் தள்ளி வைத்தவள் ஓர் தெளிவிற்கு வந்தவளாய் அஸ்வினை நிமிர்ந்து பார்த்தாள். அத்தனை வருடங்களாய் அவன் அவளிடத்தில் எதிர்பார்த்து காத்திருந்த அந்த வார்த்தைகளை அப்போது அவனிடத்தில் கூறினாள். உன்னோட ஆசைப்படியே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அண்ணா. நீ யாரை சொல்றியோ அவரை முழு மனசோட கல்யாணம் பண்ணிக்கிறேன். அவளது வாய் வழியாகவே அவளது ஒப்புதலை கேட்ட பின்னரும் கூட அஸ்வினிற்கு அதை நம்பிக்கொள்ள சிறிது நேரம் பிடிக்கவே செய்தது. ஏன் அவள் சம்மதித்து விடுவாள் என்றறிந்த ஆனந்த் கூட அச்சமயத்தில் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டுதான் போனான். அஸ்வினிற்கு சந்தோஷத்தில் வார்த்தைகளே வரவில்லை. அவளது இரு கரங்களையும் அழுத்தமாய் பிடித்து கொண்டவன், கீர்த்து, நீ இதை உன் முழு மனசோட தானே சொல்லுறாய்? எனக்காக ஒன்றும் சொல்லலையே. என்னதான் நீ கல்யாணம் பண்ணி சந்தோஷமாய் இருக்கணும்னு நினைச்சாலும் அது உன் முழு விருப்பத்தோட நடக்கணும்மா. இல்லைனா, நான் என் முழு மனசோடு தான் இந்த முடிவை எடுத்திருக்கேன். இதுவரைக்கும் நான் நினைச்சது எதுவுமே என்னோட வாழ்க்கையில் நடந்ததில்லை. ஆனால் அதுக்காக நான் கிடைச்சதை வேணாம்னு தூக்கி போட்டதும் இல்லை. இப்போ இந்த திருமண வாழ்க்கையையும் நான் அதே மாதிரியே ஏற்றுக்கிறேன் அண்ணா. ரொம்பவே சந்தோஷம்மா. இப்போதான் மனசுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்கு என்று உரைத்தவனின் முகத்தில் அதுவரை நேரமும் மறைந்திருந்த புன்னகையின் வெளிச்சம் மீண்டுமாய் வந்து குடியேறி கொண்டது.
அப்பாடா, ஒரு வழியாய் உங்களோட உணர்வு போராட்டத்திற்கு ஒரு எண்டு கார்டை இப்போவாச்சும் போட்டீங்களே. இனியாச்சும் மதிய உணவை பற்றி யோசிச்சிங்கன்னா நல்லா இருக்கும். காலையில் சாப்பிட்டது பசி உள்ளங்காலிலிருந்து உச்சி வரைக்கும் என்னமோ பண்ணுது என்று அப்போதைய சூழலை இலகுவாக்க முயன்றான் ஆனந்த். அதற்கு வெற்றியாய் அங்கே மூவரின் சிரிப்பொலியும் ஒருங்கித்து ஒலித்தது. அப்புறம் அண்ணா, இன்னொரு விஷயம். ம் சொல்லுமா. என்னோட கல்யாணத்துக்கு முதல் உன்னோட கல்யாணம் நடக்கணும் அண்ணா என்று அவள் கூறவும் அவளை புரியாத பார்வை பார்த்தான் அஸ்வின். என்னண்ணா அப்படி பார்க்குற? எங்கே இவள் நாம கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கப்புறம் தன்னோட முடிவை மாற்றிக்குவாள்னு நினைக்கிறியா? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை கீர்த்து. என்னோட தங்கச்சியை பற்றி எனக்கு தெரியாதா? ம் ஆனால் ஏன் என்னோட கல்யாணம் முதல்ல நடக்கணும்னு சொல்கிறேன்னு தான் புரியல. என்னோட கல்யாணத்தில் அப்பா அம்மா ஸ்தானத்தில் நீயும் அண்ணியும் இருக்கணும்னு நினைக்கிறேன். சீக்கிரமாகவே அண்ணி வீட்டில் போய் கதைனா. அவங்க இத்தனை வருஷம் காத்துட்டு இருந்ததே போதும். இனியும் அவங்களை கஷ்டப்படுத்த வேண்டாம். அவளது ஆசையை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. அதனால் மறுப்பேதும் சொல்லாமலேயே அவளது அந்த முடிவினை ஆமோதித்து கொண்டான் அவன். ம் சரிம்மா, நான் நாளைக்கே ஸ்ருதியோட அப்பா அம்மா கிட்ட கதைக்கிறேன், ஓகேவா? ம் சரிண்ணா, எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் நல்லா இருக்கும்னு தோணுது. நான் என்னோட ரூமுக்கு போகிறேன் என்று கூறிவிட்டு உள்ளே செல்பவளையே பின்தொடர்ந்தது அந்த இருவரின் விழிகளும். அவர்கள் இருவரது மனதிலும் அப்போது ஓடியது ஒன்றே ஒன்றுதான். அது அவளிற்கு இனி அமையப்போகும் அந்த புதிய வாழ்க்கையேனும் அவளுக்கான அத்தனை சந்தோஷங்களையும் திகட்ட திகட்ட வழங்க வேண்டும் என்பதே. ஆனால் வேண்டுபவை அனைத்தும் அவ்வளவு எளிதில் கிடைத்துவிட்டால் விதியின் விளையாட்டிற்கு அங்கே வேலை இருக்கப் போவதும் இல்லையே. ஆம், அதனால்தான் அங்கே விதியாடவிருக்கும் விளையாட்டிற்கான ஆரம்ப புள்ளி மிகவும் அழகாகவே வரையப்பட்டது. அவளது வாழ்வில் மட்டுமல்லாது அவனது வாழ்விலும் கூட. அங்கே வைத்தியரின் அறையில் அமர்ந்திருந்த கார்த்திக் கிருஷ்ணனின் மனம் அவனது தாயின் உடல்நிலையினை எண்ணி கவலையில் ஆழ்ந்திருந்தது. எதிரில் அமர்ந்திருந்தவன் கேட்ட எந்த கேள்விகளிற்குமே பதில் சொல்லாது அமைதியாகவே இருந்தான் அவன். டேய் கிருஷ்ணா, நான் இப்போ ஒரு வைத்தியன் என்றதை தாண்டி உன்னோட நல்ல நண்பனாய் தான் உன்கிட்ட இப்போ பேசிட்டு இருக்கேன். இப்படி எதுவுமே பதில் சொல்லாமல் இருந்தால் என்னடா அர்த்தம்? கதிர் ப்ளீஸ், ஆள் மாறி ஆள் மாறி ஒரே கேள்வியை தாண்டா எல்லோரும் கேட்டுட்ருக்கீங்க. நானும் என்னோட பதிலை பல மாதிரி சொல்லி பார்த்துட்டேன். ஆனால் யாருமே புரிஞ்சுக்கிறதா இல்லை. புரியாமல் இருக்கிறது எங்களுக்கு இல்லைடா, உனக்கு தான். ஆன்ட்டிக்கு உடல் ரீதியாய் எந்த பிரச்சனையுமே இல்லை. அவங்க மனசளவில் தான் ரொம்ப பலவீனமாக இருக்காங்க. அதுக்கு காரணம் நீ. உன்னோட வாழ்க்கையை பற்றி நினச்சிதான் அவங்க இன்னைக்கு இப்படி இருக்காங்க. ஆனாலும் நீ உன்னோட முடிவை மாற்றிக்க மாட்டாய், அப்படித்தானே?
இந்த பேச்சை இதோடையே விட்டுடலாம் கதிர். இதுக்கு மேலேயும் இதை பற்றியே பேசி நமக்குள்ள எந்த பிரச்சனையையும் ஏற்படுத்திக்க நான் விரும்பல. நான் கிளம்புறேன் என்றவன் அவன் தடுத்தும் நிற்காமல் அங்கிருந்து கிளம்பிவிட்டான். ஒரு காலத்தில் நேச துளிகளை விதைத்து வைத்திருந்த அவன் மனது இப்போது கண்ணீர் துளிகளோடு கரை சேர்ந்திட துடித்து கொண்டிருந்தது. அலைபாயும் மனது கரை சேருமா உன்னிடம், இல்லை அனலான என் இதயம் அடங்கியேனும் போகுமா என்னிடம். சிலது இங்கே இப்படித்தான் நடக்க வேண்டும் என்றிருந்தால் அதை யாராலுமே மாற்றிக்கொள்ள முடியாது. அவ்வாறானதொரு நிலையில்தான் இப்போது அவனும் இருந்தான். அந்த நிதர்சனத்தை ஏற்றுக்கொள்ள அவனிற்கு காலம் தேவைப்படலாம். ஆனால் காலத்தின் கட்டாயம் அதையும் புரிய வைத்து செல்லும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.